நீங்கள் ஒரு பெட்டர் இன்வெஸ்டர் ஆகணுமா? இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எப்படி உங்கள் முதலீட்டு பாதையை அமைச்சிக்கணும்னு தெரியணுமா? உங்களுடைய கேள்விகளை சரியான எக்ஸ்பர்ட்டை கேட்கணும்னு தோணுதா? அப்போ நாங்கள் நடத்துகிற M two W three point O investor கான்க்ளேவ்ல கலந்துக்கங்க. ஒரு நாள் முழுதும் முதலீடை பற்றி தான் பேச போகிறோம், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பற்றி தான் பேச போகிறோம். கீழே கொடுத்துருக்கிற எண்ணுக்கு மெசேஜ் பண்ணுங்க, எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா ஆஸ்க் மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த் எனிதிங்கிற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது, ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலையும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம். முதலீட்டு களத்தில் வரக்கூடிய பல வீடியோஸினுடைய டாபிக்ஸ் உங்ககிட்டேருந்து தான் வருது. இன்றைக்கி நாம் பண்ண போகிற ஒரு டாபிக் அப்படிப்பட்ட ஒரு டாபிக் தான். இந்த வீக்கெண்டில் வந்த ஒரு வீடியோவில் ஒரு நண்பர் கமெண்ட்டில் போட்டிருந்தார், சார் தவறிலிருந்து வெளியேறுவது எப்படி அப்படின்னு ஒரு வீடியோ போடுங்க சார். ஆக்சுவலாக இந்த சேனல் ஆரம்பித்த காலகட்டத்தில் இப்படியெல்லாம் பண்ணால் தப்பு நடக்கும் அப்படின்னு நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த சேனல் ஹேக் ஆன பிறகு அந்த வீடியோஸை நான் அப்லோடே பண்ணல திரும்ப. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இந்த வீடியோஸில் நான் நிறுவன உதாரணங்களை நிறைய சொல்லியிருந்தேன். ஒரு நிறுவன பெயரை உதாரணப்படுத்தும் போது அந்த நிறுவனத்தில் அதிக முதலீடு செய்திருப்பவர்கள் பல பேருக்கு கோபம் வருது. அவங்களால நம்ம சொல்லக்கூடிய கருத்தை உள்வாங்க கூட முடியல. நிதானமாக சரி என்னதான் சொல்றாங்க பார்ப்போமே அப்படின்னு அவங்களால கேட்க கூட முடியல. இப்படி கண்மூடித்தனமாக கிட்டத்தட்ட ஒரு திரை ரசிகர்கள் மாதிரி, நடிகன் எதிர்த்து ஏதாவது ஒன்று சொன்னால் அடிக்க போறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு உளவியலை நான் பார்த்தேன். இந்த உளவியலை பார்க்க பார்க்க எனக்கு என்ன தோணுச்சுனாக்கா, நம்ம சொல்லி இவங்க கேட்க போகிறது இல்லை அப்படின்றது தோணுச்சு. அப்போ அவங்க எப்படி டேர்ன் ஆவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களே ஏதோ ஒரு நாள் அவங்க தவறை உணர்ந்து டேர்ன் ஆவாங்க, இல்லை அவங்க டேர்னே ஆக மாட்டாங்க. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், பத்து சதவீதம் பேர் தான் தன்னுடைய தவறை உணர்ந்து உரிய நேரத்தில் தவறான பாதையிலிருந்து சரியான பாதைக்கு மாறுவார்கள். தொண்ணூறு சதவீதம் பேர் டேர்னே ஆக மாட்டாங்க. இதுதான் முதலீட்டு உலகில் இருக்கக்கூடிய உளவியல். இன்றைக்கி அவங்க டேர்ன் ஆகாமல் இருக்கிறதுக்கு, கிட்டத்தட்ட அவங்கள ஒரு கேப்டிவாக வைக்கிறதுக்கு நிறைய மெக்கானிசம்ஸ் இருக்குது. அதுக்கு ஃபேஸ்புக் வீடியோ இருக்குது, நிறைய பேர் ஃபேன் கிளப் மாதிரி ரன் பண்ணுறாங்க. பட் நீங்கள் எத்தனை வாட்டி சொன்னாலும் தப்பு தப்பு தான். உங்கள் தப்பை வந்து திரும்ப திரும்ப ஒருத்தர்கிட்ட இதை பண்ணு பண்ணுன்னு சொல்லும்போது அதை திருத்திக்க முடியாது. இந்த நண்பருடைய கமெண்ட்டை பார்க்கும்போது சரி திரும்ப ஒரு தடவை இந்த சப்ஜெக்டை டச் பண்ணுவோம், அவருக்காகவாவது செய்வோம், ஒரு நபர் கேட்டாலும் அவருக்காக செய்வோம் அப்படின்னு தான் இந்த வீடியோ போடுறோம். முடிஞ்ச வரைக்கும் இதில் உதாரணங்களை நான் தவிர்ப்பேன், ஏன்னா it is not helping. ஆனால் நான் சொல்லும்போது உங்களுக்கே உதாரணம் தாராமா தெரியும். ஏன்னா யாருக்கு தெரியுமா தான் தப்பு செஞ்சிருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக உணர முடியும்? யார் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்களோ அவங்க தான் கிளியராக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, ஏற்றுக்கொள்ள கஷ்டப்படுவாங்க. அப்படின்னா நீங்கள் ஒன்றும் தப்பே பண்ணலையா முதலீட்டில் தோணுதில்லை? நிச்சயமாக எல்லாருமே தப்பு பண்ணியிருக்கோம். தப்பு செய்யாத முதலீட்டாளன் இருக்கவே முடியாது. ஆனால் தவறுகளை குறைத்து கொள்ள வேண்டும், தவறுகளின் தாக்கத்தை குறைக்க வேண்டும், அதே தவறை மீண்டும் செய்யாமல் தவிர்க்க வேண்டும். இந்த மூணு விஷயங்கள் தான் மிஸ்டேக்ஸை டீல் பண்ணுறதுல முக்கியமானவை. இதை கடந்து சில கேள்விகள் கேட்கப்பட வேண்டும். யாரால்? நம்மால. யார்கிட்ட? நம்மகிட்டே தான் கேட்டுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், எல்லா கேள்வியும் அடுத்தவங்கிட்ட கேட்குறோம். பட் ஆக்சுவலாக கேள்வி கேட்கப்பட வேண்டிய நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம தான். இப்போ நான் தப்புன்னா என்ன தான் நான் கேள்வி கேட்டுக்கணும். இன்றைக்கி நான் அந்த மாதிரி கேட்ட சில கேள்விகளை உங்கள் முன்னாடி வைக்க போகிறேன். இந்த கேள்விகள் யார் நேர்மையாக முதலீடுகளை அணுக விரும்புகிறார்களோ அவங்களுக்கு டெஃபினட்டாக உதவியாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஸ்டின், இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்வதற்கு முன்னாடி நான் போதுமான ஹோம்ஒர்க் பண்ணேனா? இதுதான் ஃபஸ்ட்டு கொஸ்டின். என் சொந்த உழைப்பு இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்வதற்கு எந்த அளவுக்கு உதவியது? சொந்த உழைப்பே இல்லாமல் இந்த முதலீடை நான் செய்ய முயற்சித்தேனா? இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின், இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்ய வேண்டும் என்ற யோசனை எனக்கே தோன்றியதா அல்லது இன்னொருத்தரை பார்த்து அப்பட்டமா நான் காப்பி அடிச்சேனா?
இன்னொருத்தர்கிட்டேருந்து ஒரு நிறுவனத்தில் முதலீடு செய்யக்கூடிய அந்த ஐடியாவை கடன் வாங்கினாலும் தவறில்லை. ஆனால் அதுக்கப்புறம் ஃபுல்லாக அது நம்ம சொந்த ஐடியா மாதிரி ஹோம்ஒர்க் பண்ணி அந்த ஐடியாவை நியாயமாக புரிஞ்சுக்கிட்டு நேர்மையாக அணுகி முழுமையாக கன்விக்ஷனை பில்ட் பண்ணி நம்முடைய ஆக்கி கொண்டு தான் அது முதலீடாக மாற வேண்டும். ஸோ பாரோடு கன்விக்ஷன் ஓன் கன்விக்ஷனாக மாறுறதுக்கு ஹோம்ஒர்க் அத்தியாவசியம். ஸோ நான் முதல்ல பாரோ பண்ணேனா அப்படிங்கிறத நான் உணரணும். அதுக்கு தான் இந்த ரெண்டாவது கொஸ்டின், என் சொந்த யோசனையா அல்லது இன்னொருத்தர்கிட்ட நான் இரவல் வாங்கினேனா? மூன்றாவது கொஸ்டின், இந்த முதலீட்டில் என் பணத்தை நான் எப்படி செலுத்தினேன்? நிறைய பேர் என்ன பண்றாங்க, இன்னைக்கு தோன்றின ஒரு ஐடியாவை அல்லது இன்னைக்கு கேள்விப்பட்ட ஒரு ஐடியால மறுநாளே மொத்த பணத்தையும் போடுறாங்க. அது ஒரு வகையான தவறு. ஏன்னா ஹோம்ஒர்க் பண்றது இல்லை போதுமான, அதுக்கு டைம் கொடுக்கறது இல்லை, அவசர கதியாக பணத்தை போடுறது. இதுதான் வந்து நான் பார்த்த வரைக்கும் நடக்கிறது. இருக்கிற காசெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த நிறுவன பங்கின் மதிப்பு குறைய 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 மேலும் பல தவறுகளை செய்வது என்பது இயல்பாகி விடுகிறது. அதன் ஆரம்ப புள்ளி என்னன்னா, எப்படி முதல்ல பணத்தை போட்டாங்கன்றது தான். ஸோ முதல்ல இந்த பங்கை வாங்கும்போது என் பணத்தை எப்படி டிப்ளாய் பண்ணேங்கிறது அடுத்த கேள்வி. இதற்கு அடுத்த கேள்வி நான்காவதாக, இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்துவிட்டு அதன் மதிப்பு குறைய குறைய அப்போவாவது நான் மறுபடியும் போய் என் ஹோம்ஒர்க்கை ஸ்ட்ரெங்தன் பண்ணேனா அல்லது கண்மூடித்தனமாக மேலும் மேலும் பணத்தை போட்டேனாங்கிறது நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு தவறு. மிஸ்டேக் ஆயிடுச்சு, அந்த மிஸ்டேக்கை காம்பவுண்ட் பண்ணுவாங்க. புரிஞ்சுக்கங்க, முதல்ல போட்ட காசே தப்பு, விலை பத்து பர்சன்ட் இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் காசு, இருபது பர்சன்ட் இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் காசு. என்னன்னாக்கா டெசிஷனே தப்பு, ஆனால் இவங்க கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறது அவங்களுடைய காஸ்ட்டை. ராங் டெசிஷனில் காஸ்ட்டை கரெக்ட் பண்ணி ஒன்றுமே ஆகாது. Mistake is a mistake. ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தொடர்ந்து விலை இறங்க இறங்க மேலும் மேலும் பணத்தை போடுவாங்க. என்ன பண்ணியிருக்கணும்? ஹோம்ஒர்க் பண்ணியிருக்கணும். தப்பை உணர்ந்திருக்கணும். ஹோம்ஒர்க் பண்ணியிருந்தா உணர்ந்திருப்பாங்க. ஆனால் ஹோம்ஒர்க் பண்ண மாட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் எங்கேருந்து அவங்களுக்கு அந்த ஐடியா இரவல் வந்ததோ அந்த இடத்துல போய் இவங்க நிற்பாங்க டெய்லி. நின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, மன்னிக்கணும் பிரதர் நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன் நான் சொல்ல போகிறாங்க வீடியோலையோ இல்லை ட்விட்டர்லையோ சொல்ல மாட்டான். ஒன்று அதை பற்றி பேசாமல் விட்டுருவான் கப்சிப்புன்னு.
இல்லை என்னைக்கெல்லாம் அது ஏறுதோ ஆ இப்போ வாங்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு பதிலாக தவறான கன்விக்ஷனை தவறான இடத்துல மீண்டும் மீண்டும் போய் சேகரிக்கிறீங்க. அது உங்கள் பணத்தை மேலும் மேலும் நீங்கள் தவறாக முதலீடு செய்வதற்கு ஒரு கேட்டலிஸ்டாக மாறிடுது. ஸோ நீங்கள் வந்து you are putting good money after bad money. இதுதான் தொடர்ந்து நடக்கிறது. ஸோ நீங்கள் வாங்குனீங்க, அதுக்கப்புறம் விலை இறங்கிச்சு, அந்த இடத்துல நீங்கள் மறுபடியும் ஹோம்ஒர்க் பண்ணீங்களாங்கிறது முக்கியமான கேள்வி. நீங்கள் ஒரு முதலீடு பண்ணிட்டு விலை இறங்குது, மறுபடியும் நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணுறீங்க, தப்புன்னு உணர்றீங்க. ஒரு விஷயத்தில் நீங்கள் தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்னு உணர்ந்த உடனே உங்களுடைய வாழ்வியல் அணுகுமுறை என்னன்றது இந்த இடத்துல வந்துடுது. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசும்போது ஏதோ ஒரு தப்பு சொல்லிடுறேன், தப்பாக ஒரு வார்த்தை சொல்லிடுறேன், அது அப்படியே பூசி மொழுகிறேன்னா இல்லை I'm sorry நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு சொல்கிறேனாங்கிறது தான் டிஃப்ரென்ஸ். இது இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் ரொம்ப முக்கியம். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, தப்பாயிடுச்சு, உணர்ந்துட்டீங்க, அப்போ என்ன பண்ணணும்? தப்புலேருந்து வெளியேறணும், ஸ்ட்ரைட் அவுட். இது நான் சொன்ன மாதிரி சாரி கேட்குற மாதிரி தான். மாறாக நீங்கள் வந்து இல்லை இல்லை யாரும் பார்க்காத போது இந்த தப்புலேருந்து எனக்கு ஒரு விடியல் கிடைச்சிரும், விடிவு கிடைச்சிரும், I will escape from this, மற்றவன் வேணா ஒருத்தன் வாங்குவான், அப்போ நான் அவன்கிட்ட விற்றுட்டு போயிடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களுடைய தவறை நேர்மையாக அணுகவில்லைன்றதான் இந்த இடத்துல மையப்புள்ளி. You are not honest about your investment decision making and your mistake. இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் டிஸ்ஆனஸ்டாக இருந்தீங்கன்னா அந்த பனிஷ்மெண்ட் இன்னும் அதிகமாக இருக்குன்றதை நீங்கள் இன்னும் உணரலை, உங்களுக்கு சொல்லித்தரப்படவில்லை. மிஸ்டேக்ஸை நேர்மையாக அணுகிறதுங்கிறது முதலீட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதில் டிஸ்ஆனஸ்டி இருந்தால் அதற்கான ஃபைனான்சியல் காஸ்ட்டை கொடுக்க போகிறது நீங்கள் தான். ஈவன் ஃப்ரம் that perspective நீங்கள் ஆனஸ்டாக இருக்கிறது எனி டே உங்களுக்கு better strategy. Dishonesty doesn't help. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், நமக்கு ஈகோ ஜாஸ்தியாகுது, அது எப்படி நான் பண்ண ஒரு டெசிஷன் தப்பாக முடியும், எப்படியாவது நான் I will correct. அந்த ஐ என்ன பண்ணுது, உங்களை மிஸ்டேக்கை ஏற்றுக்கொள்ள தடுக்கிறது. அதை விட முக்கியமாக மிஸ்டேக்லேருந்து வெளியே வர உங்களை அலோவ் பண்ணுறது இல்லை. ஸோ நீங்கள் மிஸ்டேக்கோட ட்ராவல் பண்ணுறீங்க. நான் பார்த்த மட்டும் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, தனி முதலீட்டாளர்கள் நல்ல டெசிஷனோட ட்ராவல் பண்ணுற நேரத்தை விட மிஸ்டேக்கோட ட்ராவல் பண்ணுற நேரம் தான் அதிகங்க. இதுதான் உண்மை. நல்ல டெசிஷன்லேருந்து நீங்கள் ரொம்ப சீக்கிரம் வெளியே வந்துடுவீங்க, மிஸ்டேக்கோட வெளியவே வரமாட்டீங்க. அப்படியே கட்டி தழுவிட்டு அதோட ஏன் நீங்கள் வந்து you will go down with the mistake? இது ஹியூமன் நேச்சர். இதை கற்றுக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு. நிறைய பேர் கற்றுக்காமலே முதலீட்டு உலகத்துட்டு வெளியே போயிருக்காங்க. இதுதான் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். ஸோ மிஸ்டேக் பண்ணப்புறம் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்கன்றது ரொம்ப முக்கியம். அடுத்த கேள்வி, நீங்கள் தப்பு பண்ணியாச்சுன்னு தெரிந்த பிறகு அதை உறுதிப்படுத்திக் கொள்ள ஏதாவது பண்ணீங்களா? Did you go to somebody and ask? அந்த பர்சன் நியாயமா இல்லைப்பா இது தப்புன்னு சொல்லணும். இப்போது நல்ல டாக்டர் இருப்பாங்க, அவங்களுக்கு உடம்புல ஏதோ ஒன்று வருது, அந்த டாக்டர் வந்து இன்னொருத்தர்கிட்ட போய் கன்ஃபர்மேஷன் வாங்குவாங்க. ஏன் அவருக்கே தெரியாதா? தியரி தெரியும்ல. ஆனால் when you practice what you know on yourself, உங்களால் அதை பார்க்க முடியாது சம்டைம்ஸ். ஸோ அவங்க போய் இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்பாங்க. இதே தான் முதலீட்டாளனும் தப்பு நடக்கும்போது செய்யணும். முதலீட்டு உலகில் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் தவறு என்பது ஒரு புற்று மாதிரி வளரக்கூடாதுங்கிறத நீங்கள் உணரணும். அதை உங்களுக்கு உணர்த்துறதுக்கு உங்களுக்கு ஒரு வெளிநபர் தேவைப்படுகிறார். அதை பண்ணீங்களா? இது அடுத்த கேள்வி. இதை நான் என்ன கேட்டுப்பேன். இப்படி நான் செய்யக்கூடிய தவறுகளை கேட்பதற்கே நான் பல பேர் வச்சிருப்பேன், ஒப்பீனியன் கேட்டுகிட்டே இருப்பேன். அப்போ அந்த தவறுலேருந்து வெளியேறுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பை நாமே நமக்கு வழங்கிக் கொள்கிறோம். அடுத்த கேள்வி, did you give yourself a fair chance to get out? உங்களுக்கு ஒரு தவறிலிருந்து வெளியேறுவதற்கான நியாயமான வாய்ப்பை நீங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டீங்களா? நைன்டி நைன் பர்சன்ட் இன்வெஸ்டர்ஸ் இது கொடுத்துக்கிறதே இல்லை. திரும்ப திரும்ப அந்த தவறுடைய சோர்ஸில் போய் நிற்கிறாங்க. தப்புனுடைய சோர்ஸில் போய் நீங்கள் நின்னீங்கன்னா எங்கேருந்து அதை விட்டு வெளியே வர போறீங்க? There is no chance. யோசிச்சு பாருங்க, நான் சொல்றது நியாயம் உங்களுக்கு புரியும். ஸோ ஒரு தப்பு ஒரு இடத்துல நடக்கும்போது அதை சோர்ஸ் பாயிண்ட், ஆரிஜின் பாயிண்ட்ல போய் நீங்கள் நின்னா அந்த தப்புலேருந்து வெளியே வர முடியாது. வேற இடத்துல போய் நின்னா தான் உங்களுக்கு அந்த தப்பு தெளிவாக தெரியும். ஆனால் முக்கால்வாசி பேர் அதை செய்ய தவறுகிறார்கள். நீங்கள் தவறுகிறீர்களா? இது நான் என்ன கேட்குற கொஸ்டின், உங்களையும் இப்போ கேட்குறேன். ஒரு தவறிலிருந்து வெளியேறிய பிறகு மீண்டும் அந்த தவறு நடக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று தெளிவாக சிந்திக்கிறீர்களா? How do you learn from mistake? நீங்கள் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, வெளியே கூட வந்துட்டீங்க, திரும்பவும் அந்த தவறு நடக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு யோசிக்கிறீங்களா? ஜேர்னல் பண்ணுறீங்களா? இது ரொம்ப முக்கியமானது. கடைசியாக, தவறுகளை குறைத்து கொள்வதற்கு உங்கள் வாழ்க்கை முறையில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், உங்களுடைய முதலீட்டு அணுகுமுறையில் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணணும், முழுதும் தவிர்க்கப்பட வேண்டிய அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு நீங்கள் உணர்ந்து அதை ஹைலைட் பண்ணி எங்கேயாவது எழுதி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்மளுடைய இயல்பு என்ன தெரியுமா? We want to forget our mistake. நம்ம செஞ்ச தப்பை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியும்னு பார்க்குறோம். And we don't want to forget our success. நம்ம பேசும்போதே என்ன சொல்கிறோம்? இந்த ஷேரில் பணம் பண்ணோன்னு சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறோம். யாராவது இந்த ஷேரில் லாஸ் பண்ணேன்னு தைரியமாக முதல்ல சொல்கிற தைரியமும் துணிச்சலும் நமக்கு இருக்கா? இல்லை. ஏன்னா we want to project something about ourselves to society. இது எல்லாருடைய இயல்பு குணம். நான் சொன்ன ஏறி போச்சுன்னு சொல்கிறதும் அதன் வெளிப்பாடு தான். பட் இந்த தவறுகளை எப்படி டீல் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் நாளைக்கு இந்த தவறை திரும்ப செய்யாமல் இருக்கிறதுக்கான மிக முக்கியமான ஒரு தேவை. அதுதான் catalyst. Ninety nine percent of people don't want to deal with a mistake once they have come out of it. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தவறுகளை பற்றி நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நினைக்கும் போது தான் அந்த தவறு திரும்பி நடக்காமல் இருப்பதற்கான ஒரு மைண்ட் செட்டை நம்ம உருவாக்கிக்கணும். இது எல்லாம் நான் என்ன தொடர்ந்து கேட்டுக்கொள்ளும் கேள்விகள். மீண்டும் மீண்டும் தவறுகள் நடக்கும். அந்த தவறுகளிலிருந்து நாம் வெளியேற வேண்டும். பல தருணங்களில் தவறு நம்ம நோக்கி வரும்போதை தவிர்த்து வேற ஒரு டைரெக்ஷனில் போகிறதுக்கும் இதெல்லாம் உதவும். எது எப்படியோ தப்பு பண்ணிட்டு அதே இடத்துல உட்கார்ந்துருந்தா world will not change to make our mistake correct. தவறு தானாக திருத்தி கொள்ளாது. அதை வந்து டெஃபினட்டாக இந்த வீடியோவை போட சொன்ன நண்பர் உணர வேண்டும். தவறிலிருந்து நாமாகத்தான் வெளியேற வேண்டும். ரெண்டாவது, தவறு எங்கிருந்து வந்ததோ அந்த ஆரிஜின் சோர்ஸ் பாயிண்ட்டை நம்ம கவனமாக நம்ம வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் தள்ளி வைக்கணும். நாலாவது, வருங்காலத்தில் எங்கெல்லாம் நமக்கு தவறு நடக்கும்ன்றதை சிந்திச்சு அந்த இடத்துல போய் நம்ம நிற்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா லைஃப்பில் நம்ம ஒரு நிம்மதியாக தூங்கக்கூடிய ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டராக மாறிவிடுவோம். ஆனால் அப்படி இருந்தும் நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் இன்வெஸ்டராக இருப்பீங்க. மற்றவர்களோட உங்கள் சக்ஸஸ் கணிசமாக அதிகமாக இருக்கும். அதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இது என்னுடைய அனுபவம். அதைத்தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். தொடர்ந்து இது போன்ற விஷயங்களை பேசுவோம். கேள்விகள் உங்களிடம் இருந்து வர வேண்டும், வரலாம். அவற்றை இந்த களத்தில் நாம் பேசுவோம். இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.